அழாம சந்தோஷமா தரணும்.
ஓ, கட்டி பிடிக்கிறவங்களுக்கு 50,000 ரூபாயா?
மேரி அக்காக்கும் சுதாண்ணாக்கும் ரொம்ப பெரிய thanks சொல்றேன்.
ரொம்ப பெரிய thanks என்ன? எவ்வளவு பெரிய thanks?
நிறைய வானம் முட்ட அளவு thank you சொல்றேன்.
என்ன பேர்? ஓகே, என்ன நடக்குது இங்க? என்ன பெரிய சத்தமா வந்து ஊர்ல வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்க, கால் பண்ணிருக்காங்க, கடும் சத்தமா இருக்குது, கடும் டிஸ்டர்பா இருக்கு அப்படின்னு. யாருக்கு பிறந்த நாள்? இந்த தங்கச்சியா? பிறந்த நாள் அப்படின்னா இப்படி சத்தமா பாட்டு போட்டு மக்கள் எல்லாம் இப்படி டிஸ்டர்ப் பண்ணலாமா? இப்ப நாங்க வந்து புது அரசாங்கம் வந்திருக்கு, உங்களுக்கு தெரியுமா? இந்த புது அரசாங்கத்துல கிளீன் ஸ்ரீலங்கா அப்படின்ற கொஞ்சம் பாட்டை நுப்பாட்டுங்க. ஓ மாமா இன்னவா? ஓ டக்காலாண்ட டக்காலாண்ட. ஓ கிளீன் ஸ்ரீலங்கா அப்படின்ற ஒரு திட்டம் ஒன்று தொடங்கி இருக்குன்னு தெரியுமா? அதாவது இந்த மாதிரியான செயற்பாடுகள் எல்லாமே வந்து இப்ப வந்து நிறுத்த சொல்லியிருக்காங்க. தெரியுமா உங்களுக்கு? செய்திகள் பாக்குறீங்களா? அப்ப ஏன் இப்படி செய்யறீங்க? மக்களை வந்து சும்மா தொந்தரவு பண்ற மாதிரி ஏன் இப்படி? பிறந்த நாள்டா சாதாரணமா சும்மா கொண்டாடலாம் தானே, ஏன் இப்படி தொந்தரவு பண்றீங்க? எல்லாரும் பிறந்த நாள் கொண்டாடுறதுதான், இந்த மாதிரிக்கு தொந்தரவு செய்யறது நல்லமா? சரி, இப்ப வருவாங்க, பெருசா ஒன்றும் இல்ல. இது வந்து இப்ப இந்த வருஷத்துல இருந்து வந்து கிளீன் ஸ்ரீலங்கா அப்படின்ற ஒரு திட்டம் மட்டும் தொடங்கியிருக்கேன். அதுக்கு நாங்க வந்து இப்ப யாழ்ப்பாணம் மாவட்டத்துக்கு பொறுப்பானாக்கள், சரியா? அப்ப ஒரு சின்ன என்கொயரி மட்டும் ஒன்று நடக்கும், அதுல சில விஷயங்களை மட்டும் நீங்க சொல்லுங்க, சரியா? ஏன் நம்ம இப்படி எல்லாம் பிறந்த நாள் கொண்டாடணுமா? மக்களுக்கெல்லாம் தொந்தரவு செஞ்சு பிறந்த நாள் கொண்டாடுவோம்.
இது பிறந்தநாள் கொண்டாடுறது இயல்பாக எல்லாருக்கும் பழக்கம் இருக்கு.
இப்படி இவ்வளவு சத்தமா போட்டா, அதுவும் ஒரு சேச்சில, ஒரு சேச்சில வந்து இந்த மாதிரிக்கெல்லாம் வந்து செய்யறதா?
நேற்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ரோட் படி
இல்ல, வீட்டை கொண்டாடுறதும் பரவாயில்லை. இது வந்து ஒரு ஆலயத்துல வந்து இந்த மாதிரி சத்தம் போட்டு.
இது வந்து நாங்கள் எப்படி ஆலயம் இருக்கு, ஆலயம் ஒரு அவுட் சைடு, அதாவது வந்து ஒரு இல்லாத வந்து கதைக்கிற சைடு.
ம் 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 ம், ம். நீங்க ஒரு பொறுப்பான ஆள் என்ன?
ஓகே.
அப்ப நீங்க எவ்வளவு ரெஸ்பான்சிபிலிட்டியா இருக்கணும்.
சரி.
யார் உங்களுக்கு இவங்க? உங்களுக்கு
இப்போ வந்து எப்படி சொல்றது, நம்மளோட இப்போ என்ன பொறுத்தவரை
மகள். அப்ப நீங்க ஒரு தந்தை அப்படின்றக்குள்ள எவ்வளவு பொறுப்பா சில நல்ல வழியா முன்னுதாரணமா இருக்கணும். கோபப்படாதீங்க, கோபப்படாதீங்க. என்ன இடையில நான் வந்துட்டு யோசிக்கிறீங்களா? என்னன்னு பாத்தீங்கன்னா, உலகத்துல வாழ்ற அனைத்து உறவுகளுக்குமே குட்டித்தம்பி மக்கள் சேவையினூடாக ஒரு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்றேன். என்னன்னு பாத்தீங்கன்னா, ஏன் இந்த மாதிரிக்கு மரியாதை இல்லாம குழப்பமா கதைச்சு கொண்டிருக்கிறேன்னு யோசிக்கலாம். என்ன விஷயம்னு பாத்தீங்கன்னா, இந்த வீடியோல இருக்கிற சிந்து இந்த தங்கச்சிக்கு பிறந்த நாள். இந்த பிறந்த நாளைக்காக பாத்தீங்கன்னா கனடா நாட்டுல இருக்கிற மேரிய காட்சி, அந்த மேரிய காட்சியினுடைய அண்ணா சுதா அண்ணா, அப்புறம் அவங்களினுடைய சகோதரங்கள்லாம் சேர்ந்து ஒரு சர்ப்ரைஸ் இந்த பிறந்த நாளைக்கு வந்து முஸ்பாத்தியா சர்ப்ரைஸ் பண்ணி கிஃப்ட்டுகள்லாம் கொடுத்து விளையாட்டுகள்லாம் செஞ்சு ஒரு சந்தோஷமான ஒரு விஷயத்த செஞ்சிருக்கிறாங்க. அது ரெண்டு வீடியோவா வரும். அதுல ஒரு வீடியோ இந்த முஸ்பாத்தி பண்ண பிராங்க் மாதிரியான வீடியோ தான் இந்த வீடியோ. பாருங்க. இதுல என்ன விஷயம் நோட் பண்ண வேண்டிய விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நாங்க இப்ப இந்த வருஷம் இருக்கிறோம், சில நேரம் வார வருஷம் இருப்போமா இல்லையான்னு யாருக்குமே தெரியாது. அதனால இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் செஞ்சா அது ஒரு ஞாபகார்த்தமா இருக்குமே. ஏனென்றா இந்த உலகத்துல நாங்க சேர்த்து வச்சிருக்கிற எல்லாமே ஒரு கொஞ்ச நாளைக்கு தான். அதனால இருக்கிற மனசரோட சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கணும். இந்த வீடியோவை பார்த்து போட்டு நீங்களும் இந்த சிந்து தங்கச்சிக்கு வந்து பிறந்த நாள் சொல்றதுக்கு விருப்பப்பட்டீங்கன்னா கட்டாயம் பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவிங்க. இந்த வீடியோவை பார்த்து போட்டு உங்களோட கருத்துக்களையும் பதிவிடுங்க. நன்றி. எனக்கு பார்க்கும்போது அப்படி தெரிய இல்லை, ஊர் மக்களுக்கு இப்படி தொந்தரவு பண்ணாங்க தயவு செய்து.
என்ன இல்லை இவங்க இல்லை இல்லை இல்லை
ஏன்னா இல்ல நாங்க உங்களுக்கு சும்மா கதைக்கு இல்லை. இந்த பாருங்க, உங்களுக்கு நாங்க நார்மலா நீங்க எதுவும் பகடி பண்றீங்கன்னு நினைக்கலாம். இப்ப நாளைக்கு வந்து நீங்களே கம்ப்ளைண்ட் பண்ணலாம், இப்படி நாங்க வந்து தவறா நடந்து கொள்ற முடியாது. அதனாலதான் வீடியோ எல்லாம் ஷூட் பண்றோம். சரியா? இந்த பாருங்க, கிளீன் ஸ்ரீலங்கா அப்படின்ற திட்டம் மட்டும் நாங்க தொடங்கி இருக்கிறோம் தெரியுமா?
சரி அது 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 இந்த இடத்துல போட்டுனாங்க.
எப்ப தொடங்கியிருக்கோம்? முதலாம் தேதியில இருந்து ஸ்டார்ட் பண்ணிருக்கு. அப்ப அதுக்கு நீங்க ஒத்துழைப்பு கொடுக்கணுமா கொடுக்க கூடாதா? பிறந்த நாளையில பாத்தீங்களா சும்மா முகம் சுளிக்கிற மாதிரி இருக்கு. இப்படி எல்லாம் பிறந்த நாள் கொண்டாட வேண்டிய அவசியம் இல்லை. இதனாலதான் இந்த நாடு வந்து இவ்வளவு மோசமா இருக்கு. இந்த பாருங்க, நாங்க நார்மலா உங்களுக்கு சும்மா சொல்ல இல்லை, ஒரு லெட்டர் ஒன்று எழுதிட்டாங்களா,
சரி
இது நாங்க செஞ்சது தவறு, இனிமே இந்த மாதிரிக்கு செய்ய மாட்டோம், தற்போது இருக்கிற அரசாங்கத்துக்கு வந்து நாங்க ஒத்துழைப்பு கொடுப்போம், கிளீன் ஸ்ரீலங்கா அப்படின்ற திட்டத்துக்கு நாங்க ஒத்துழைப்பு கொடுக்குறோம், இந்த மாதிரிக்கு மக்களுக்கு தொந்தரவு செய்ய மாட்டோம் ஒரு இது ஒன்று எழுதிட்டாங்களா? என்ன ஊரப்பா இது? இன்டர்நெட்டும் வேலை செய்ய மாட்டேங்குது, ஒன்றும் வேலை செய்யுது இல்ல.
அதான்
அப்ப என்னன்னு உங்களுக்கு காட்டுறது? நாங்க
ஒன்றும் செய்யலாம்.
சிரிச்சு கொண்டிருக்காங்க. சரி, பிறந்த நாள்ன்றீங்க, இங்க கேக் இல்ல, ஒன்றும் இல்ல.
இப்போ வந்து நாங்கள்
சரி, இங்கே லேடிஸ் தான் வருவாங்க, சின்ன என்கொயரி மாதிரிக்கு வந்து சின்ன இது ஒன்று கேட்பாங்க, அதுல நீங்க எழுதி கொடுங்க. மத்தபடி உங்களையும் நாங்க டிஸ்டர்ப் பண்ணல, நீங்க பிறந்த நாளை கொண்டாடுங்க, அதெல்லாம் செய்யுங்க, உங்களையும் நாங்க தொந்தரவு பண்றதுக்கு வர இல்லை, ஆனா ஒத்துழைப்பு கொடுங்க. சரியா? சத்யராஜ், அப்புறம் வந்து உமாமதி, அவங்களும் எங்கட திட்டத்துல இருக்காங்க, உங்களோட ஊராக்கள் தான் இவங்க தான் அந்த கம்ப்ளைண்ட் பண்ணதுக்குரிய ஆட்கள். சரியா? இப்ப நாடு முன்னேறணும் அப்படியா இருந்துச்சுன்னா இந்த களியாட்ட கொண்டாட்டங்கள் இதெல்லாம் வந்து நிறுத்த சொல்லியிருக்காங்க. தெரியுமா உங்களுக்கு இதெல்லாம்?
நாங்கள்
அந்த ஐடி கார்டை தாங்களே பகாட்டுவோம். சில நேரத்துக்கு நாங்க பகடி பண்றோம்னு நினைக்கிறாங்களுக்கு தெரியாது.
அந்த இல்லை அந்த திட்டம் வந்து முதலாம் தேதியிலேருந்து அவங்களுக்கு இருக்கு.
அதுல வாகனத்துல டிக்கிலே வச்சிருக்கு.
ஆனால் இல்லை அதை என்னென்ன திட்டம் வந்ததை நாங்கள் அதை பார்க்கணும். அப்படி ஒரு கவர்மெண்ட்
தயவு செய்து இது போல் செய்யாதீங்க. ஒரு லெட்டர் ஒன்று எழுதித்தாங்களே வேகமா, நாங்க இன்னும் 2-3 இடத்துக்கு போக இருக்கு.
ஓ
என்ன பெயர் உங்களோடது? பிரியாவா? எங்கடா அந்த ஐசி தாங்களப்பா காட்டுவோம், டிக்கில வச்சிருக்கோம், எடுத்துட்டு வாங்க. அப்ப எப்படியெல்லாம் நீங்க மக்களை தொந்தரவு பண்றது ஓகே, தொந்தரவு பண்ணலாம். நாங்க வந்து கேட்டோம் அப்படியா இருந்துச்சுட்டா நாங்க வந்து போலீஸ் இல்ல, நாங்க வந்து கிளீன் ஸ்ரீலங்கா அப்படின்ற திட்டத்தினுடைய அங்கத்தவர்கள் தான். நீங்க இதுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கல அப்படியா இருந்துச்சுன்னா நாங்க போலீஸுக்கு இன்ஃபார்ம் பண்ணுவோம், அவங்க வந்து உங்களை வந்து அடுத்த நடவடிக்கைகள் எடுப்பாங்க. பிறந்த நாள்ல நாங்க தொந்தரவு பண்ண போறது இல்ல. ஆனா இது நாங்க உங்களை வந்து வேணுமென்றே வந்து தொந்தரவு பண்றதுக்கும் வர இல்லை, புரிஞ்சுக்கொள்ளணும். நாங்க சொல்றதுல உங்களுக்கு வந்து நியாயம் இருக்கிற மாதிரி தெரியுதா தெரிய இல்லையா?
நாங்கள் இப்போ என்னன்னு சொல்கிறோம்னா, இப்போ நாங்கள் வந்து அதாவது சேர்ச்சில் வந்து செய்கிறதுக்கு எந்த
இல்ல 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 இல்ல. அப்படின்னா நீங்க இந்த அளவுக்கு வந்து ஒரு பொறுப்பான இடத்துல இருந்து கொண்டு பாருங்க எவ்வளவு வந்து ஒரு பொறுப்பு இல்லாத செயலை செஞ்சு கொண்டு இருக்கிறீங்க.
நாங்கள் இரவெல்லாம் வந்து
ஆரி அந்த அட்ரஸ் சொல்லுங்க. இப்ப இதே மஹிந்த அரசாங்கம் இருந்துச்சுன்னா இப்படி பொறுமையா கதைப்பாங்களா?
இல்லை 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 வடிவங்கள்
இப்படி எல்லாம் கதைப்பாங்களா? வந்து உடனே கேள்வி கேட்க மாட்டாங்களா? பொம்பளை பிள்ளையா இருந்தாலும் அரெஸ்ட் பண்ணுவாங்க. நீங்கள் செய்தியில கதைப்பீங்கள் வந்து அராஜகம் பண்றாங்களா அப்படின்னு.
நாங்கள் கொரோனா சீசனுக்கு தானே இந்த இடம் நிப்பாட்டி தான் இருந்தோம். அதே டைமில் இங்கே வந்து ஒரு நாள் வந்து சேல்ஸ் நிப்பாட்டு இல்லை இல்லை இதில் வந்து நாங்கள் ஒரு நாள் நிப்பாட்டவே இல்லை.
இப்படி கூட்டம் கூடுறதே தப்பப்பா.
போலீஸு வந்து பார்த்து தான் போனோம்.
எந்த பெரிய பாக்ஸ் அப்பா, இந்த பெரிய பாக்ஸ் எல்லாம் போட்டு சவுண்ட் எல்லாம் போட்டு மக்களுக்கு சின்ன சின்ன பிள்ளைகள் இருக்கும், ஹார்ட் அட்டாக் வந்துச்சுண்டா என்ன குட்டி. எனக்கு இந்த இடத்துக்கு வரும்போது எனக்கே பக்கு பக்குன்னு இருக்கு. அந்த புள்ள பாருங்க அழுகிற மாதிரி நிக்குது. சரி, எத்தனாவது பிறந்த நாளம்மா? 20வது பிறந்த நாளா? என்னைய தெரியுமா உங்களுக்கு? தெரியாதா? இதுதான் ஒரு விசுவாசம் அப்படின்னா வந்து ஒரு ஞாபகம் வச்சிருக்கணும். நல்லா யோசிச்சு சொல்லுங்க, என்ன ஞாபகம் இல்லையாண்டு. சரி, உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? சொல்லுங்க பாப்போம், என் பேரை சொல்லுங்க பாப்போம்.
எனக்கு ஞாபகம் பேர் தெரிஞ்சால் தானே சொல்லுவேன்.
இவ்வளவு உரிமையோட கதைக்கிறோம் அப்படின்டா யாரோ உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு முக்கியமான ஆளா தானே இருப்பேன்.
அதான் பேர் தெரிஞ்சாதான் என்ன பரவாயில்ல, எங்களுக்கு தெரியாது.
உண்மையா தெரியாதா? நல்லா யோசிச்சு பாருங்க.
பெரிய அளவில்
என்னதாப்பா அப்ப நீங்க ஒரு பயங்கர ஒரு நன்றி இல்லாத ஆக்கள் மாதிரி இருக்கீங்களே, என்ன ஆக்களப்பா? ஒரு 10 வருஷத்துக்கு மேல யோசிச்சு பாருங்க.
10 வருஷம் நாங்கள்
10 இல்ல, ஒரு 12 13 வருஷம் இருக்கும்.
வடமராட்சி
சரி, அதெல்லாம் தேவையில்லை உங்களோட ஸ்டோரி எல்லாம். யாருன்னு சொல்லுங்க பாப்போம்.
இருந்தாலும் தெரியும்.
சரி, ஓகே. இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். சரி, ஓகே. என்ன ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? ஞாபகம் இல்லையா? நல்லா யோசிச்சு பாருங்க. ஒரு 12 13 வருஷத்துக்கு முன். இப்ப எத்தனை வயசு உங்களுக்கு? 20. ஒரு 8 9 வயசு. என்ன ஆக்கலப்பா, உங்களை தேடி நாங்க வந்திருக்கோம், ஆனா நீங்க வந்து ஞாபகம் இல்லைன்னு சொல்றீங்களே. சரி, இவங்களை விடுங்க, பாஸ்டருக்கு ஞாபகம் இல்லையா?
வாசலுக்கு ஞாபகம்
பிறந்த நாளைக்கு நாங்க உங்களை சந்திக்க வந்திருக்கோம், ஞாபகம் இல்லைன்னு சொல்றீங்க. இனிமே இந்த பக்கமே வரக்கூடாதுப்பா. யார் இதெல்லாம் கூட்டமா இருக்காங்க?
இல்லை இல்லை
பிள்ளைகளா? இவ்வளவு பிள்ளைகளா? இத்தனை பிள்ளைகளா?
இல்லை, இன்னும் இருக்கு. இன்னும்
சொல்லுங்க பாப்ப, நேரத்துக்கு நாங்க போகணும், அடுத்த வீட்டு கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தை செய்யணும்.
சொல்லுங்களப்பா. அழகான சிரிப்பு. அம்மா ஊர்லயே இந்த புள்ளதான் அழகான புள்ளையா அம்மனே? சரி, அடுத்த ஸ்டோரிக்கெல்லாம் பிற்பாடு வருவோம். நான் யாருன்னு முதல்ல அதை சொல்லுங்க. போறோம், லேட் ஆயிடுச்சு. சொல்லலண்டா இனிமே கதை பேச்சையும் இல்ல. இந்த பக்கம் எட்டி பாக்குறேன் இல்லையா? இந்த பக்கம் எட்டி பாக்குறது, அந்த பக்கமே வரக்கூடாதுனே. சொல்லுங்களப்பா யாருண்டு. என்னதப்பா இப்படி மறந்து போன ஆக்களா இருக்கீங்க? அப்போ நார்மலா ஒரு 12 வருஷம் கழிச்சு ஒருத்தவங்க வந்தாங்கண்டா இதுதான் என்ன?
இல்ல, 12 வருஷம் ஓரளவு பழைய நாகல்னா தெரியும்.
பழகுனாக்கள். நாங்க இது பகடியெல்லாம் பண்ண இல்ல, ஒரு பழகுனாக்கள். இந்த தங்கச்சிக்கு தெரிஞ்சிருக்கும். முக்கியமா இந்த தங்கச்சியே தெரியும். தெரியாதா? தெரியவே தெரியாதா? என்னப்பா முதல் சும்மா எல்லாம் சினுங்கி கொண்டிருக்கும், காய்ச்சி கொண்டிருக்கும், சும்மா அங்க இங்க ஓடுபட்டு தெரியும். இப்ப என்னடாண்டா கதைக்க மாட்டேங்குது. நல்லா யோசிச்சு பார்த்து சொல்லுங்க. போறோம், எங்களுக்கு இன்னொரு 2-3 நிமிஷம் தான் இருக்கு. சரி, அந்த அவங்க வந்தோன்னு ஒரு சின்ன இதோண்டு எழுதுவாங்க, சைன் பண்ணி கொடுங்க சரியா? அதே மாதிரி சத்தமா பாட்டெல்லாம் போடாதீங்க, அது சரியில்லை தானே? பிள்ளையா சரியா நான் சொல்றது? சைட்டுக்கு நான் வேலை செய்யல ஒன்றும் வரையிலையா? என்ன சைடு? ஒரு அரசாங்கத்துல இருந்து நாங்க வந்திருக்கோமே, என்னப்பா ஒரு கேக் துண்டு, ஒரு கூல் ட்ரிங்க்ஸ், எதுவும் சாப்பாடு அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, நிக்க வச்சு காய்ச்சி கொண்டு. சரி, தெரியுமா தெரியாதா தங்க? நீங்கள் யார்? கனடால இருந்து வந்த மாதிரிக்கு கோட் சூட்லாம் அடிச்சு குட்டீஸ் பிள்ளைகள் எல்லாம் தங்கச்சிக்கு தெரியாதாங்களே? ரைட், இதோட கதை பேச்ச நுப்பாட்டுவோம். இனிமே இந்த பக்கமே வரக்கூடாது. இந்த மாதிரி மோசமான ஒரு ஆட்களை நாங்க பார்த்ததே இல்லப்பா. எங்க மேலயும் தவறுகள் இருக்கு, நாங்களும் உங்களோட தொடர்புல இல்ல, கதைக்கிறது இல்ல. ஆனா பிறந்த நாளை கண்டுபிடிச்சு வந்திருக்கோமா இல்லையா? இன்றைக்கு உங்களுக்கு பிறந்த நாள் தானே, எப்படி வந்திருக்கோம்? எவ்வளவு தூரம் இருந்து தெரியுமா வந்திருக்கோம்? சும்மா கதைக்கணும் என்ன? உங்களோட பெயர் என்ன? வாயத்திறந்து கதைக்கணும் என்ன? சிரிப்புகளை பாருங்களப்பா, பொன்னான சிரிப்புகள். வெக்கம் வேற, பூமரத்துல இந்த ரோஜா பூ பூத்து குலுங்குன மாதிரி. சரி, இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். சரியா? நாங்க வேற ஒரு அலுவலா வந்து நாங்க உங்களையும் எங்களுக்கு தெரியும், ஞாபகம் இல்லை தானே? சரி, நாங்க கிளம்புறோம். உங்களுக்கு தெரியான்றீங்க, அப்புறம் என்ன அறிமுகப்படுத்துறது என்னடா என்ன? சரி, வாரம் ஐயா. சரியா, நன்றியா, வாரம். ஓகே தானே? பிறந்த நாளுக்கு ஒண்ணும் சாப்பாடு அது இதெல்லாம் ஒண்ணும் இல்லையா? குடிக்கிறதுக்கு தண்ணி கூட தர மாட்டீங்களா? இருங்கோ தரலாம். ஆனா பாட்டுகள் எல்லாம் போடாதீங்களா, தயவு செய்து பாட்டுகள் போடாதீங்க. அப்புறம் நாங்க தெரிஞ்சாக்களா இருந்தாலும் கஷ்டம். சரிதானே? ஓகே தானே? அனுரோட அரசாங்கம் என்ன சொல்லுது? கிளீன் ஸ்ரீலங்கா ஓகேவா?
<laughs> சரி அப்ப ஓகே ஓகே ஓகே, நீங்க பிரேயரை ஸ்டார்ட் பண்ணுங்க. இதெல்லாம் யாரு? யாரம்மா நீங்க? இப்படி வாங்க. அப்பையில இருந்து பாக்குறேன், கதைக்கிறதுக்கு முயற்சி செய்யறாங்க, ஆனா விடுறீங்கல்ல. யாரு இவங்க?
அம்மா.
அம்மாண்டா எல்லாரும் அம்மா தான்.
கனடாவில இருந்து வந்தேன் நான்.
ஆ?
நாங்க தான் இந்த கனடாவில இருந்து.
என்னம்மா கனடா சும்மா பொய் சொல்லிக்கொண்டு? ஆ?
பாக்க தெரியும், நான் அங்கேயே ஒண்ணு பூச்சி போயிட்டேன்.
ஆ? கனடாண்டா சும்மா அப்படி இப்படி இருப்பாங்களே பார்க்கும்போது தனியா தெரியுமே. இவரை சொல்லலாம்.
ஆமா, பாசல பார்க்க தெரியும்.
ஓகே, ஏனப்பா இப்படி எல்லாம் தொந்தரவு பண்றீங்க? சும்மா நார்மலா ஒரு சின்ன ஒரு கேக் துண்டை வெட்டி சாப்பிட்டோமா அப்படி இருக்க வேண்டியதானே?
அப்படி செய்ய மாட்டேன். சோடா, ரோல், கேக்கு முதல் பிறகு அடுத்தது.
இவர் யார்?
அவ கடைசி மகன்.
அப்பையில இருந்து பாக்குறோம், பாக்குறேன், ஃபர்ஸ்ட் இப்படி பார்த்து கொண்டிருந்தேன். அப்புறம் பார்த்தேன், என்ன சட்டம் என்ன சண்டைக்கு வர்ற மாதிரி வருதா? சரி, நீங்க பிரேயரை ஸ்டார்ட் பண்ணுங்க, ஸ்டார்ட் பண்ணுங்க. கடைசியா கேக்குறேன், கடைசியா கவலைப்படுவீங்க. சொன்னதுக்கு பிற்பாடு ஐயோ மகனேன்னு கட்டிப்பிடிக்கிறல்ல, சரியா? உங்களுக்கு தெரியாதானே? தெரியாதானே?
நானே எனக்கு தெரியும்.
சொல்லுங்க பாப்போம்.
கனடாவிலே எங்களோட அறிமுகம்.
உண்மையா கோவிக்காதீங்களப்பா, நீங்க நன்றி கேட்ட ஆக்கலப்பா. உண்மையா கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்துவோம் ஏன் தெரியுமா? அந்த ஞாபகம் இல்லைன்றீங்களே, என்ன உங்களை விடுங்களே, இவங்க கடும் ஓட்டமா சும்மா மூக்கெல்லாம் வடிச்சு கொண்டு தெரிவாங்களேப்பா சின்ன வயசுல.
உம்முடைய நாமத்தை நாங்கள் மகிமைப்படுத்துகிறோம். ஹல்லேலூயா. ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம். பரலோக பிதாவே, இந்த அருமையான மாலை வேளையிலும் அருமையான மகனுடைய ஆண்டவரே இந்த 20வது பிறந்த நாளுக்குள்ளே நீங்கள் கொண்டு வந்ததுக்காக உமக்கு நன்றி என்று சொல்கிறோம். வெற்றி உண்டு. இதற்காக உழைத்த ஒத்துழைத்த ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக நாம் ஜெபிக்கிறேன். பிள்ளைகளை நினைவுகூர்கிறோம். ஆண்டவரே, மாடுகளை கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். என் தேவரே, இன்றைய நாளில் என் தேவரே இந்த இடத்துக்கு வந்ததற்கான நாம் சேர்ந்து சொல்வோம். இந்த நாமத்தை ஸ்தோத்திரம். முழுவதுமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரம். ஆத்மாவே ஸ்தோத்திரம். அவர் செய்த சகல உபகாரங்களையும்.